என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan F M செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள் வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த். செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பணியாற்றிய பாகிஸ்தான் அதிகாரிக்கு இந்திய நீதிமன்றத்தால் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாடசாலை நாட்காட்டி வெளியிடப்பட்டுள்ளது. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பாதீட்டு ஒதுக்கீடு அதிகரித்துள்ளமை தொடர்பில் ஹர்ஷ டி சில்வா அதிருப்தி வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கற்கோவளம் பகுதியில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத மணற்கடத்தலை நிறுத்துமாறு கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பேருந்துகளை அலங்கரிக்கும் சுற்றறிக்கை இரத்தாகியுள்ளது. இஸ்ரேலிய பிரதமரை கைது செய்ய உத்தரவிடுவதாக நியூயார்க் மாநில முதல்வர் வேட்பாளர் அறிவித்துள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
சென்னையில் உள்ள அமெரிக்க மற்றும் பெங்களூரில் உள்ள இஸ்ரேலிய தூதரகம் ஆகியவற்றின் மீது குண்டு தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்ட இலங்கையில் பணியாற்றிய பாகிஸ்தான் அதிகாரிக்கு என்ஐஏ என்ற இந்திய தேசிய புலனாய்வு முகவரத்தின் விசேட நீதிமன்றம் அறிவித்தல் அனுப்பியுள்ளது.
அதன்படி இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகராலயத்தில் பணிபுரிந்த பாகிஸ்தான் அதிகாரி ஒருவருக்கு எதிர்வரும் அக்டோபர் பதினைந்தாம் தேதி நேரில் முன்னிலையாக வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பூந்தமல்லியில் உள்ள தேசிய புலனாய்வு முகவரகத்தின் விசேட நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானின் கராச்சியில் நிரந்தர முகவரியை கொண்ட அமீர் ஜுபைர் சித்திக் என்ற அதிகாரிக்கே இந்த அறிவித்தல் அனுப்பப்பட்டுள்ளது. அவர் இரண்டாயிரத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பதினாறுக்கு இடையில் கொழும்பில் பாகிஸ்தானுக்கான விசா ஆலோசகராக பணியாற்றினார் என இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அறிக்கையின்படி குற்றவியல் சதி, இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுத்தல் மற்றும் போலி நாணயங்களை பயன்படுத்துதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவர் தலைமறைவாகிவிட்டதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரலில் சென்னை கியூ பிரிவால் பதிவு செய்யப்பட்டு பின்னர் ஹைதராபாத்தில் உள்ள இந்தியாவின் தேசிய புலனாய்வு முகவரத்தினால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபரான அமீர் ஜுபைர் சித்திக்கின் அறிவுறுத்தலின் பேரில் இந்தியாவில் நாசவேலை நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்தியா சென்றதாக கூறப்படும் இலங்கையரான சாகிர் ஹுசைன் என்பவர் சென்னையில் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் முதல் சந்தேக நபரான பெயரிடப்பட்டிருந்த சாகிர் ஹுசைன் முன்னதாக குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அமீர் ஜுபைர் சித்திக்கு எதிராக தேசிய புலனாய்வு முகவரகம் மேலதிக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. எவ்வாறாயினும் குறித்த நபர் தொடர்பில் இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகரகம் எந்தவித உத்தியோகபூர்வ தகவல்களையும் இதுவரை வெளியிடவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பாடசாலைகளுக்கான நாட்காட்டியை உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூல பாடசாலைகளுக்கான முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதி வரை முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய முதலாம் தவணையின் முதலாம் கட்ட விடுமுறை இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப்ரவரி பதினான்காம் திகதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் இரண்டாம் திகதி வரை வழங்கப்படவுள்ளது. அதன் பின்னர் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் மூன்றாம் திகதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இதனையடுத்து முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட விடுமுறை இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏப்ரல் மாதம் பதினோராம் திகதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏப்ரல் மாதம் பத்தொன்பது வரை வழங்கப்படவுள்ளது.
பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை கற்றல் மற்றும் கற்பித்தல் செயற்பாடுகள் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறும். அதே நேரம் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட விடுமுறை இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பர் ஆறாம் தேதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கையூட்டல் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பாதீட்டு திட்டம் அதிகரிப்பை காட்டுவதாக கோப்பா குழுவின் தலைவர் ஹர்சடி சில்வா கவலை வெளியிட்டுள்ளார். கோப்பா குழுவில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதும் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவின் தற்போதைய சம்பள ஒதுக்கீடுகள் முன்னூற்று ஐம்பத்து நான்கு மில்லியன் ரூபாயிலிருந்து எழுநூற்று எழுபத்தி ஏழு மில்லியன் ரூபாயாக அதிகரிக்க உள்ளன. இது ஆணைக்குழுவின் ஊழியர்களை நானூற்று எண்பத்தொன்பதிலிருந்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாக விரிவுபடுத்தவும் நாடளாவிய ரீதியில் பிராந்திய அலுவலகங்களை நிறுவ உள்ள திட்டங்களை பிரதிபலிப்பதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் இந்த பாரிய அளவிலான முற்பண ஒதுக்கீடு அவசியமா எனவும் ஹர்சடி சில்வா கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் புதிய ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கும் பயிற்சி அளிப்பதற்கும் இந்த நிதி அதிகரிப்பு தேவை என கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ரங்கா திசாநாயக்க விளக்கியுள்ளார். யாழ்ப்பாணம் கற்கோவளம் பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத மணற்கடத்தல் செயற்பாட்டினை உடனடியாக நிறுத்துமாறு வலியுறுத்தி அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கற்கோவளம் பகுதியில் சட்டவிரோத மணற்கடத்தலை தடுக்க முயற்சித்த போது மீன்வாடிகள் சேதமாக்கப்பட்டு எரியூட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முப்பது வயதுடைய கடற்றொழிலாளர் ஒருவர் காயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யுமாறும் சட்டவிரோத மணற்கடத்தலை நிறுத்துமாறும் வலியுறுத்தி கடற்றொழில் மறிப்பு போராட்டத்தை அந்த பகுதி கடற்றொழிலாளர்கள் முன்னெடுத்துள்ளனர்.
பேருந்துகளை அலங்கரிப்பதற்கும் மேலதிக பாகங்களை பொருத்துவதற்கும் சட்ட அனுமதிகளை வழங்கி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்கவின் கையெழுத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் திகதி இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் திகதியுடன் அமுலாகும் வகையில் குறித்த சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பேருந்துகளை அலங்கரிப்பதற்கு அனுமதி கோரி பல்வேறு தரப்பினரிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு பேருந்துகளில் அலங்காரங்கள் மற்றும் மேலதிக பாகங்களை பொருத்துவது தொடர்பான பல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு குறித்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு அமலபுரம் பகுதியில் இரவு வேளைகளில் மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழையும் காட்டு யானைகளின் அட்டகாசம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக காட்டு யானைகள் வேலிகளை சேதப்படுத்துவதுடன் பயன் தரும் விவசாய பயிர்கள் மற்றும் விவசாய நிலங்களையும் சேதப்படுத்துவதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதனால் தங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாக தெரிவிக்கும் மக்கள் இதனை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாங்க விவசாயியா கூலிக்கு தான் தொழில் செய்யறோம். ஆகையினால காட்டு யானை வந்து இங்க எங்களுக்கு தொந்தரவு தருது. ரெண்டு நாள் கூடி இந்த வேலியெல்லாம் உடைச்சி போட்டு இதுக்கு அரசாங்கம் தான் தக்க முடிவு எடுத்து எங்களுக்கு விவசாய நாங்க விவசாயிகள் அரசாங்கம் ஒரு இதுவும் செய்யுது இல்லை. வனவிலங்குக்கு அனுப்புவதும் இல்லை, வாக்குறுதியும் இல்லை. வனவிலங்குக்காரன் துப்புரவு பாரங்கள் இல்லை. ஆகையினால இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தரும்படி மக்கள் தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கட்டார் மீது அண்மையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் தொடர்பில் இலங்கை கவலை தெரிவித்துள்ளது. இலங்கையின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா கட்டார் வெளிவிவகார அமைச்சர் சுல்தான் பின் சாத் பின் சுல்தான் அல் முரகையுடன் இன்று காலை தொலைபேசி உரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தார். இதன்போது கட்டார் மீது அண்மையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் தொடர்பில் இலங்கை சார்பில் பிரதி அமைச்சர் கவலை வெளியிட்டார். அத்துடன் கட்டார் அரசாங்கத்துடன் இலங்கை அரசாங்கமும் மக்களும் கொண்டுள்ள ஒற்றுமையை அவர் வெளிப்படுத்தினார். மேலும் இலங்கைக்கும் கட்டாருக்கும் இடையிலான நெருக்கமான மற்றும் நீண்டகால உறவுகளை இரண்டு அமைச்சர்களும் மதிப்பாய்வு செய்தனர். அதே நேரம் பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை தொடர்ந்தும் வலுப்படுத்துவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சுகபோக வாழ்க்கையை வாழ்வதற்காக மக்களின் வரிப்பணத்தில் பல மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். அவருடைய சமையல் தேவைக்கு மாத்திரம் பதினாறு சமையல் நிபுணர்கள் பணிபுரிந்ததாக சுந்தரலிங்கம் பிரதீப் குறிப்பிட்டார். Sooriyan வானொலியில் ஒலிபரப்பான விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார்.
நாட்டிலே மக்கள் ஒருவேளை உணவை கூட உட்கொள்ள முடியாத சூழலிலே, இன்று மக்கள் தங்களுடைய கல்விக்கு செலவு செய்வதற்கு கஷ்டமான சூழலிலே, மருந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு அல்லது மருத்துவ செலவுக்காக காசு இல்லாமல் எத்தனையோ உயிர்கள் அன்றாடம் சென்று போய் கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே ஒரு முன்னாள் ஜனாதிபதியை வாழ வைப்பதற்காக, அவர் சொகுசாக சொகுசாக வாழ வைப்பதற்காக பல மில்லியன் ரூபாய்கள் செலவு செய்யப்படுகின்றது. உதாரணத்துக்கு நான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு ஒன்பது மருத்துவ ஊழியர்கள், எட்டு சாரதிகள், இரண்டு எழுதுவிளைஞர் எழுதுபவர்கள், ஐந்து இயந்திர பணியாளர்கள், ஒரு கடற்படை உதவியாளர், நாற்பத்தாறு சிறப்பு நடவடிக்கை பணியாளர்கள், பதினாறு சமையற்காரர்கள். பாருங்க, ஒரு சாதாரண ஒரு அரச குடும்பத்துல அந்த எங்கேயே கூட இருந்திருக்காது. பதினாறு சமையற்காரர்கள், அவ்வளோ சாப்பிடுவார் போல தெரியுது முன்னாள் ஜனாதிபதி. இருபத்தாறு மின்சார வல்லுநர்கள், நாலு சிவில் பொறியியலாளர்கள், நான்கு தொழில்நுட்ப பொறியியலாளர்கள், இரண்டு களஞ்சிய காவலாளர்கள், மூணு உடற்பயிற்சி பயிற்றுவிப்பாளர்கள். அவர் வீட்டுல பெரிய மினி ஜிம்மே வச்சிருந்திருக்காரு. ஒரு தச்சர். இதுல என்னன்னா, நாய் வளர்ப்பதற்கும் அவர் வீட்டிலே இருக்கின்ற நாயை வளர்ப்பதற்கும் இந்த நாட்டிலே இருக்கிற மக்கள் தங்களுடைய வரிப்பணத்திலே சம்பளத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நீக்கப்பட வேண்டுமா இல்லையா? எனவேதான் இவ்வாறான ஒரு ராஜ சுகபோகத்தை அனுபவித்தவர்களுக்கு நாங்கள் அதை குறைத்து சாதாரண ஒரு மனிதன் போல வாழ தற்பொழுது அவருக்கு வழி செய்திருக்கிறோம். எனவே அவருடைய சொந்த காசிலே ஒரு ஒரு நாய் வளர்ப்பாளர் பத்தாட்டி அவர் நூறு பேரை வச்சுக்கலாம். அவர் சொந்த காசுல, இதுக்கு மக்களுடைய பணம் செலவிடப்படுறதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
இதேவேளை போதைப்பொருள் கடத்தலில் தமிழ் முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்புகள் காணப்பட்டதாகவும் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்திடம் ஏதாவது ஒரு திட்டம் இருக்கிறதா, இந்த காலத்துக்குள் இந்த போதைப் பொருளை இலங்கை இலங்கையிலிருந்து ஒழித்து காட்ட முடியும்? அதாவது நான் நினைக்கிறேன், இது வந்து பொதுமக்களுக்கு சென்று சேர வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கக்கூடும். ஏன்னா தற்போது முக்கியமான இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன, முக்கியஸ்தர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் சொல்கிற போது அரசியல்வாதிகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள் சொல்கின்றீர்கள். இவ்வாறான ஒரு காலகட்டத்தை போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், இந்த காலத்துக்குள் அரசாங்கத்தால் இந்த போதைப் பொருள் என்கிற விடயத்தை கட்டுப்படுத்த முடியக்கூடிய
இந்த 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 போதைப் பொருள் கும்பலுடன் சிங்கள அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, முஸ்லிம் அரசியல்வாதிகள் சம்பந்தம் இருக்கிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்பு இருக்கிறார்கள், ஏன் மலையத்தில் உள்ள அரசியல்வாதிகள் கூட சில பெயர்களை நாங்கள் சமூக வலைத்தளங்களை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே பார்ப்போம். அதை நாங்கள் அதாவது ஒரு விசாரணை, ஒரு சரியான ஒரு விசாரணை வரும் வரை நாங்கள் யார் மீதும் குற்றச்சாட்ட முடியாது. எனவே இந்த தகவல்கள் உண்மையா பொய்யா என்பது விசாரணை மூலமாக தெரியவரும். அதன் பின்பு நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம். அதற்கு முன்பு நாங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாரையும் குற்றம் சாட்டுவது பொருத்தமற்ற ஒரு அரசியல் கலாச்சாரமாக இருக்கும். எனவே நாங்கள் அந்த கலாச்சாரத்தில் நாங்கள் நிச்சயமாக இருக்கிறோம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க் நகரத்துக்கு வருகை தந்தால் அவரை கைது செய்ய உத்தரவிட தாம் தயாரென நியூயார்க் மாநில முதல்வர் தேர்தலில் போட்டியிட உள்ள சொஹ்ரான் மம்தானி தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நான்காம் தேதி நியூயார்க் நகர முதல்வருக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த மேயர் தேர்தலில் மம்தானிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவிற்கு சென்றிருந்த போதும் அவர் மீது சர்வதேச பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் அவருக்கு எதிரான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்ய உத்தரவிடவுள்ளதாக மம்தானி தெரிவித்துள்ள கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அரையாண்டு காலப்பகுதியில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பதினெட்டு பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மயூர நெத்திகுமார இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் பெட்ரோலிய வளத்துறையை மேலும் மேம்படுத்துவதற்கான திட்டங்களை முன்னெடுப்பதற்காக ஈட்டப்பட்ட லாபம் பயன்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
Asia Cup twenty twenty-five.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஐந்தாவது போட்டி இன்று துபாயில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகள் பல பயிற்சி நடத்தவுள்ளது. இதற்கமைய இந்த போட்டி இலங்கை நேரப்படி இன்றிரவு எட்டு மணிக்கு ஆரம்பமாகின்றது. இதேவேளை இந்திய அணிக்கு எதிரான போட்டியை மட்டுமல்லாமல் ஆசிய கிண்ண தொடரையும் முழுமையாக வெல்ல வேண்டும் என்பதை தங்களின் குறிக்கோள் என பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர வீரர் சைம் ஐப் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். துபாயில் நாளைய தினம் இடம்பெறவுள்ள இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக குறித்த இரண்டு அணிகளும் இறுதியாக மோதிய இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணி பாகிஸ்தானை வீழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Asia Cup twenty twenty-five.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பணியாற்றிய பாகிஸ்தான் அதிகாரிக்கு இந்திய நீதிமன்றத்தால் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை நாட்காட்டி வெளியிடப்பட்டுள்ளது. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பாதீட்டு ஒதுக்கீடு அதிகரித்துள்ளமை தொடர்பில் ஹர்ஷ டி சில்வா அதிருப்தி வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கற்கோவளம் பகுதியில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத மணற்கடத்தலை நிறுத்துமாறு கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பேருந்துகளை அலங்கரிக்கும் சுற்றறிக்கை ரத்தாகியுள்ளது. இஸ்ரேலிய பிரதமரை கைது செய்ய உத்தரவிடுவதாக நியூயார்க் மாநில முதல்வர் வேட்பாளர் அறிவித்துள்ளார். இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்திற்கு நீங்கள் கேட்கலாம்.